வாங்க, இன்றைக்கி வந்து பலாப்பழம் கொட்டை வச்சு நம்ம வந்து ஒரு சுண்டல் மாதிரி செய்யலாம். அது எப்படி செய்யறது பார்க்குறேங்க. நல்லா பலாப்பழம் சீசன் இல்லைங்களா, இப்போ நல்லா வந்து கிடச்சிருக்கு. இந்த நாட்டுப்பழம்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக நல்லா டேஸ்டியான கொட்டை, இது நல்லாயிருக்கும் ஸ்ட்ராங்காக. இது மாதிரி தான் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே வேறு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சிடுறேன். பாருங்க, நல்லா தண்ணி வந்து ஒரு 3 கப் அளவுக்கு வைக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா மாவு மாதிரி வெந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்போ தான் கரெக்டாக அது பதம் கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இல்லைன்னா தீஞ்சி போயிடும். கரெக்டாக வைங்க. 3 கப்பு வைக்கலாம். கல் உப்பு தான் போட்டுக்கிறேன். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கொட்டை நல்லா வெந்துடுது. இப்போ வந்து இது தோலெல்லாம் எடுத்துடலாம். வெந்த தோல் இதெல்லாம் எடுத்துட்டு நைஸாக எப்படி தாளிக்கிறோன்னு பார்ப்போம். பாருங்கள், தாளிக்கிறதுக்காக வந்து கொத்தமல்லி 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது மூணும் நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். உளுந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வச்சுப்போம். நீல வாக்கில் வெட்டின வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. கொஞ்சம் பெருங்காயத்தூள். அதெல்லாம் நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டேன். இதையும் அதோட இதை போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சள் பொடி.
பாருங்க, கொட்டை நல்லா உரித்து எடுத்துட்டேன். தோல் எல்லாம் மேலே தோல் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நல்லா உரிஞ்சிட்டு கொஞ்சம் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக சால்ட் லைட்டாக போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கொட்டையில் வந்து பல்லா கொட்டையில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். நல்லா வாசமாக இருக்குது. இப்போ வந்து நல்லா கொட்டை எப்படி போட்டுடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது பல்லாக்கொட்டையில் புளி குழம்பு கூட செய்யலாம். அதை இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இது வந்து சுண்டல் மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெங்காயத்தோடு எடுத்து சாப்பிட்றச்ச சுவையான டேஸ்டியான பலாப்பழம் கொட்டை சுண்டல். இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பாருங்க, சூப்பராக டேஸ்டியான பலாக்கொட்டை வந்து பலாக்கொட்டை சுண்டல் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது அப்படியே தனியாக சாப்பிட்றத விட கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் வெங்காயம் மசாலெலாம் போட்டு இப்படி தாளித்து சாப்பிட்றப்ப ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.